இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்க கைக்கு வரும் பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனர்களால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும் தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன் ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டுருக்கீங்க நீங்க சொல்றது எல்லாம் இருக்கு சரியான அமைப்புல இருக்கு அப்படின்னுட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு வந்து நீங்க கமெண்ட் போடுறீங்க அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்குங்க மன மகிழ்ச்சது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க மன வந்து இத மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமா தான் நான் நினைக்கிறேன் நீங்க எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்றது எனக்கு அந்த அளவுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குது வாழ்க்கையில எனக்கு உங்களோட உறவுகள் உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளவு பெருமிதமா இருக்குதுங்க இந்த பதிவானது கடகராசிக்காரர்களுக்கான பதிவுங்க கடகராசிக்காரர்களுக்கு இப்பொழுது கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில நம்ம பார்க்க போறோம் ஏன்னா ஒரு பதிவானது நாம் விளக்கமாக சொல்லும் பொழுது உங்களுக்கு அதில் இருந்து சில விஷயங்கள் புரிதல் ஏற்பட்டாலே அடுத்து என்ன செய்யலாம் எதை செய்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் சில விஷயங்களை நாம எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கறத இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் சில நன்மைகள் நம்ம தேடி வரணும்னா நாம அதற்கான சில விஷயங்களை பண்ணணும் அப்பதான் நமக்கு சரியான பலன்கள் கிடைச்சிட்டு இப்போ இப்ப உங்களுக்கு கிரகமானது நல்ல அமைப்புல தாங்க இருக்கு சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க கடகராசியை பொறுத்த வரையிலும் சூரியன் நல்ல அமைப்பில் இருக்கார் இவர் எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடத்திலும் உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கக்கூடிய வகையில இருக்காருங்க கடகத்திற்கு போதே சலுகைகள் நல்ல எல்லாம் எந்த இடம் போனாலும் உங்களுக்கு உரிய மரியாதை நியாயமாக கிடைக்க வேண்டிய பொருளாதாரம் நியாயமாக கிடைக்க வேண்டிய பணவரவு அதே போல படிப்பு எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா சூரிய பகவான் அதே போல சில வேலைகள் தடைப்பட்டு இருந்தாலும் அந்த வேலைகள் உங்களுக்கு முழுமையாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல இருக்குங்க சில நேரங்களில் உங்களுக்கு சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையில நிறைய அப்படியே நின்று போயிருக்கும் பாதையிலே ஆரம்பிச்சிருப்பீங்க அந்த வேலையை முழுமையாக செய்ய முடியாமல் அப்படியே பாதியிலே நிற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் சூழ்நிலையால் நீங்கள் கைவிடப்பட்டிருக்கூட நிறைய தொழில் உங்களுக்கு கூட தொழில்ல கூட இந்த பிரச்சனை வந்திருக்கலாம் இப்ப எல்லாமே எடுத்த காரியங்கள் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குதுங்க அப்படி இல்லைங்க நான் செய்யலான்னு தாங்க நினைச்சேன் ஆரம்பிக்கலான்னு பாத்தங்க அப்புறம் தெரியலங்க எல்லாமே ப்ராப்ளமா இருந்தது நான் செய்யலைங்க அப்படின்றவங்களுக்கு இப்ப அதை பத்தி சிந்திங்க சரியான முயற்சி எடுங்க உங்களுக்கு வழிவகை ஏற்படும் நல்ல அமைப்பை தரக்கூடிய காலகட்டமா தாங்க இருக்குது அதே போல பாத்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க தைரியத்தை கொடுக்குறாரு முதல்ல தைரியம் கொடுக்குற தைரியமாக இருந்தால்தான் அடுத்த கட்ட நகர்வு நமக்கு சரியாக இருக்கும் அதே போல தொழில் இப்ப தான் நீங்க ஆரம்பிக்க போறீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவானோட சப்போர்ட் இருக்குதுங்க கடகராசிக்கு தொழில் முயற்சி எல்லாம் நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க முன்னேற்றம் தரும் காலம் தாங்க பேசிய எல்லா விஷயத்தையும் சரியாக பக்குவமாக அமைச்சுக்க கூடிய காலம் இப்ப உங்களுக்கு ஒண்ணு தேவைப்படுது சரியான அமைப்பு வரணும்னா பேசினா மட்டும் போதும் கரெக்டா என்ன சொல்ல வரீங்களோ அதை சொல்லிடுவீங்க எதையெல்லாம் திட்டமிடல் சரியாக இருந்தால் அந்த திட்டமிடல் உங்கள் வாய் வழியாக வார்த்தையாக வரும்பொழுது பலன் சரியாக இருக்குதுன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய காலம் தாங்க இது புதிய திட்டங்கள் ஏதாவது இருக்கு பிளான் இருக்கு செய்யலாம்னு இருக்கிறீங்கன்னா அந்த பிளான் எல்லாமே உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக இருக்குதுங்க இதுதாங்க உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலத்திற்காக புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றது பெரிய விஷயங்க அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் சந்திரன் அவர் எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னாக்கா அவர் தாங்க கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு மன அழுத்தத்தை ஏற்படுத்துறாருங்க ஒண்ணு வேலையால உங்களுக்கு வேலை வலு அதிகமா இருக்கலாம் இல்ல வேலை சரி வராமல் இது நாள் வரைக்கும் இருந்தது கூட இப்ப பாத்தீங்கன்னா மன அழுத்தம் இருந்துகிட்டு இருக்கோம் ஒரு மாதிரி சிக்கலோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையாக உங்கள் மனத்து தோணும் ஒரு பதட்டத்தோட இருப்பீங்க ஏதோ பிரச்சனை எல்லாம் இருக்கா மாதிரி அங்க ஒன்னும் பிரச்சனையே இல்லைனாலும் ஆனா மனசு மட்டும் ஏதோ ஒரு பதட்டத்தோட ஒரு பயத்தோட ஒரு நிம்மதி இல்லாத போல உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் எடுத்துட்டு வர்றது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் சில விஷயங்களை நீங்க தாங்க தவிர்த்துக்கணும் நேரம் எப்படிப்பட்டதாக கூட இருக்கட்டும்ங்க சில விஷயங்களை நமக்கு ஒண்ணு இல்லை ஃபர்ஸ்ட் யோசிங்க மனசு சொல்றதை எல்லாத்தையும் கேட்டுக்க கூடாது நமக்கானது அறிவு என்ன சொல்றதுன்னு ஏன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குறாரு புதன் தான் அறிவு புத்திசாலித்தனத்தை கொடுக்குறவர் அப்போ அவர் சரியா இருக்கும் பொழுது மன ரீதியான பிரச்சனை இருக்குன்னா நீங்க மூளையை கொஞ்சம் செலவு பண்ணும் நமக்கு என்ன இருக்கும் எந்த இடத்துல இருக்கும் ஏன் பயம் வருது ஏன் பதட்டம் வருதுன்னு கொஞ்சம் நீங்களே உங்களை கேள்வி கேட்டு பாருங்க அந்த இடத்துல ஒரு பிரச்சனையும் இல்லை எல்லாத்துக்கும் இடம் கொடுக்காதீங்க ஏன்னா எல்லா விஷயத்தையும் போட்டு மனசுல குழப்பிக்கிட்டு பயத்துல இருக்கும் பொழுது உடல்நலம் பாதிப்பு ஏற்படக்கூடிய பாக்கியா இருக்குதுங்க இப்ப அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு உடம்புக்கு ஏதாவது சின்ன சின்ன உபாதைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு கொஞ்சம் பாத்துக்கணும் மன அழுத்தத்தை சுத்தமா தவிர்த்துருங்க எவ்வளவு பிரச்சனையா கடந்து வந்திருக்கீங்க எப்பயுமே ஒரு தான் இருந்துகிட்டு இருக்கீங்க பிரச்சனைங்கிறது உங்களுக்கு அது ஒரு சாதாரண விஷயம் போலதான் தோணணும் அவ்வளவு சந்திச்சு வந்திருக்கீங்க கூட இருக்கிறவங்களாலேயே நிறைய குடும்பத்தாலேயே பல கடகராசி பிரச்சனை அனுபவிச்சாங்க அதுல இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா வர்றீங்க வரீங்க அந்த மனசானது உங்களுக்கு அதுல இருந்து வெளியே வராம இருக்கிறது காரணம் தான் நீங்க உங்களை நினைச்சு பாருங்க எந்த விதத்திலும் உங்களுக்கு குறையில இந்த காலம் வந்து அற்புதமா தாங்க இருக்குது கொஞ்சம் உங்க ராசிநாதன் சரியில்லாததுனால அம்மன் வழிபாடு அதாவது பெண் தெய்வ வழிபாடு செய்வது சிறப்புங்க அதுவும் பௌர்ணமி தினத்தன்று செய்தீங்கன்னா ரொம்ப விசேஷம் கொஞ்சம் உங்களுக்கே மனசு ரிலாக்ஸா இருக்கும் மன அமைதியா இருக்கும் தேவையில்லாத குழப்பங்களோ சங்கடங்களோ உங்களை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க அம்மன் கோவிலுக்கு எந்த அம்மன் கோவிலா இருந்தாலும் பரவாயில்ல போயிட்டு வாங்க வெள்ளிக்கிழமையில போயிட்டு வாங்க கூடிய விரைவில் நிறைய மாற்றங்கள் தெரியும் மல்லிகைப்பூ கிடைத்தால் வாங்கி அம்மனுக்கு சாத்துங்க அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி உங்க மனசு சந்தோஷமா இருக்கக்கூடிய சூழ்நிலையை அம்பாள் பாத்துக்குவாங்க அதனால வரக்கூடிய காலங்களை பார்த்து நினைச்சு பயப்படாதீங்க எல்லாமே நல்ல அமைப்புலதான் இருக்கு நீங்களா நினைச்சுக்காதீங்க சிக்கலா இருக்கு நிறைய சிக்கல் ஏற்பட்டுடுமோ பிரச்சனை ஆயிடுமோ குடும்பத்துல ஆயிடுமோ உங்களுக்குள் பதட்டத்தை ஏற்படுத்திக்காம இருந்துட்டீங்கன்னா எல்லா விதத்திலும் உங்களுக்கு காலமானது கனிவாதாங்க இருக்குது சந்திராஷ்டம தன்னைக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க ஏன்னா சந்திரன் உங்கள் ராசிநாதன் கொஞ்சம் சரியில்லாத பொழுது சந்திரன் அஷ்டமம் ஆகும் பொழுது கொஞ்சம் சில பிரச்சனைகள் வரக்கூடும் அன்றைக்கு மட்டும் கொஞ்சம் நிதானமா இருங்க பொறுமையா இருங்க பெரிய ப்ராப்ளம் வராது எந்த வேலையை செய்தாலும் விநாயகரை நினைத்துட்டு அடுத்த வேலையை ஆரம்பிங்க உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு வேலைகள் உங்களுக்கு நல்ல வேலையாக அமையும் அன்னைக்கு பார்த்தா கோபம் அதிகமா வரும் அன்னைக்கு பார்த்தா தேவையில்லாத பிரச்சனைகள் வர மாதிரி இருக்கும் உடம்புக்கு ஏதோ பிரச்சனை இருக்கா மாதிரியான ஒரு எண்ணங்கள் எல்லாம் ஏற்படும் அதெல்லாம் தேவ இல்லைங்க வச்சுக்காதீங்க அந்த ஒரு நாள் கொஞ்சம் நீங்கள் அமைதியா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க இறைவனின் அனுகிரகம் இருக்குதுன்ற நம்பிக்கையோட எல்லா காலத்தையும் நீங்க கடந்துட்டீங்க இந்த காலகட்டம் கொஞ்சம் ஒரு மாதிரி கடுமையா இருந்தாலும் அதையும் உங்களால் எளிமையா கடந்துட முடியுங்க அதனால உங்க ராசிநாதன் கொஞ்சம் அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது மனசுக்குள்ள ஒரு சங்கடம் இருக்குன்னா உடனடியாக கோவிலுக்கு போங்க ஒரு பிரச்சனையும் இருக்காது அம்மன் வழிபாடு சிவன் வழிபாடு இதெல்லாம் உங்களுக்கு மனமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க அடுத்தது பாத்தீங்கன்னா குரு பகவான் குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க கடகராசிக்கு பெரும்பாலானாருக்கு இப்ப பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தின் மீது உங்களுக்கு கவனம் செலுத்தக்கூடிய அமைப்பை கொடுக்கறாரு குரு பகவான் நிறைய கோவில்களுக்கு போறது கோவில் சார்ந்த விஷயங்களுக்காக பாடுபடுவது அதை போல சூழ்நிலையை உங்களுக்கு உங்கள் குருநாதன் குரு பகவான் கொடுக்கறாரு ஏன் யோசிக்கிறீங்களா சின்ன சின்ன கஷ்டங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும் பொழுது நமக்கு வந்து எங்க இருந்து மிஸ்டேக் ஆகுதோ அதே இடத்துல இருந்து சொல்யூஷனும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை குரு பகவான் கொடுக்கிறாரு ஏன்னா சின்னதா விஷயங்கள்ல குடும்பத்துல ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு குழந்தைகள் படிப்பு விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க உடனடியா நீங்க என்ன பண்ணணும் ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை வைங்க ப்ரே பண்ணுங்க கடவுளை வழிபாடு மட்டும்தாங்க நம்மளை கரெக்டா கொண்டு போவோம் பசங்க படிக்கலன்னு நம்ம சொல்லி அடிச்சாலோ திட்டினாலோ அதுங்க படிக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறது வேஸ்ட் அவங்க எல்லாம் அந்த அளவுக்கு அந்த இடத்துல படிக்க மாட்டாங்க இறைவனால் மட்டும்தான் தான் ஒரு சில செயல்களை செய்ய முடியும் அதனால உடனடியாக நீங்க ப்ரே பண்ணுங்க கொஞ்சம் காலத்துல எல்லா மாற்றமும் ஏற்பட்டுடுங்க ஓரளவுக்கு உங்களுக்கு நிதானமா இருந்தா போதும் குடும்பத்துல மட்டும் பேசும்பொழுது கொஞ்சம் கவனமா பேசுங்க ஏதா சின்னதா ஏதா நீங்க வந்து வார சாதாரணமா பேசுனா கூட வார்த்தைகளால் பேசும்பொழுது கூட அது பெரிய பிரச்சனையாக மாறக்கூடிய அமைப்பு ஏற்பட்டும் சின்ன சின்னதா பிரச்சனை இருக்கா அதை உடனடியாக தீர்ப்பதற்கு முயற்சி பண்ணுங்க சில இடங்களில் அமைதியாக இருந்தாலே அந்த பிரச்சனை தீர்ந்துருங்க நீங்க அதற்காக பெருசா வந்து அதை சரி பண்ணி ஆகணும் குடும்பத்தை திருப்தி ஆகணும் அதெல்லாம் வேணாம் எந்த குடும்பமும் உங்களுக்கு தப்பாகவே ஆகாதுங்க கடகராசியை பொறுத்தவரையிலும் அவங்க குடும்பம் நல்ல தான் இருக்குது கொஞ்சம் ஏதாவது அப்படி இப்படி இருக்கிற மாதிரி இருந்தாலும் அது சரியாயிடும் இதுக்காக நீங்க ரொம்ப மனசை போட்டு குழப்பிக்க வேணாம் சுக்கிர பகவான் உங்களுக்கு தனஸ்தானத்தில் இருப்பதனால் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா பொருளாதார நிலையெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புக்கு வருங்க பொருளாதாரத்துல இனிமே வந்து மேம்படுத்தும் எல்லா இடத்துலயும் அதே போல அதற்கு தகுந்தாற்போல உங்களோட தொழில லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குங்க திடீர் பணவரவு திடீர் தொழில் மாற்றம் இந்த வளர்ச்சி அடையக்கூடிய காலங்கிறதுனால தொழில உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக லாபம் தரக்கூடியதாக இருக்குங்க அதே போல குடும்ப உறவுகளை இப்ப இப்போ நீங்கள் கொஞ்சம் அந்யோன்யத்தை காட்டக்கூடிய காலமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படக்கூடிய காலத்தை சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க குடும்பத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒற்றுமை கிடைக்கும் எல்லா இடத்துலயும் ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டாக இருந்த நீங்க கொஞ்சம் இப்போ பார்த்தீங்கன்னா அமைதியாக இருப்பீங்க சந்தோஷமா இருப்பீங்க சில விஷயங்கள் நல்லதாக பேசக்கூடிய காலமாக இருக்கு சில விஷயங்களை விட்டு கொடுப்பீங்க சிலதை இப்படித்தான் செய்யணும் இது செஞ்சால் நல்லா இருக்குன்ற மாதிரி எளிமையாக சொல்லக்கூடியவர்களாக மாறுறிங்க இதெல்லாமே சுக்கிரன் உங்களுக்கு மன அமைதியை கொடுப்பதற்காகவும் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவும் இது நாள் வரையிலும் கடந்து வந்த கஷ்டங்களை எல்லாம் போக்கக்கூடிய காலமாகவும் இருக்காருங்க உறவுகள் வருகை அதே போல மன மகிழ்ச்சி தரக்கூடியதா இருக்குங்க சுக்கிர பகவான் உறவுகளையும் உங்களுக்கு ஓரளவுக்கு பிரிஞ்சு போனவங்க கூட வந்து சேரக்கூடிய காலத்தை கொடுக்கிறார் சந்தோஷமா இருக்க மாதிரியான அமைப்பு ஏற்படும் அதே போல பாத்தீங்கன்னா செவ்வாய் அடுத்தது செவ்வாய் வந்து நல்ல இடத்துல இருந்து உடல் நல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறாருங்க இப்ப பாத்தீங்கன்னா உடம்பு சரியில்லை அது சரியில்லை இது சரியில்லைன்னு வருத்தப்பட்டு இருந்தவங்க தேக ஆரோக்கியம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு உடம்பெல்லாம் ஆயிடுச்சு அப்படிங்கிற எண்ணம் வந்தாலே மனசுக்குள்ள இது நாள் வரையிலும் இருந்து வந்த மன அழுத்தங்கள்லாம் உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைனாலும் மன அழுத்தம்லாம் இருந்திருக்கும் அதெல்லாம் இப்ப சரியாக கூடிய தாங்க இருக்குது உடம்பு சரியா இருக்குனாலே அடுத்த நம்ம என்ன செய்யலாங்கிற தெம்பு நமக்கு கிடைக்கும் மனசும் உடம்பும் ஒரே நிலை கோட்டுல நேர்கோட்டுல நல்லபடியாக நமக்கு வெற்றியாளராக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு அர்த்தங்க சரியில்ல மனசு கஷ்டப்படும் மனசு சரியில்லைன்னா உடம்பு வந்து ஏதாவது பிரச்சனை கொடுக்கும் அதுதான் இது அதனால இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு மனநிலை எல்லாம் சரியாக அமைப்புக்கு வருவதற்கு செவ்வாய் பகவான் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் ஏற்படுதுங்க அதே போல வீடு வாங்குவது இடம் வாங்குவது வீடு கட்டுவது வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்றது அந்த மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு சாதகமான பலனை தருதுங்க ஏதா செஞ்சா மிஸ்டேக் ஆயிடுமோ விரைச்சா விரயம் ஆயிடுமோ நமக்கு எதாவது சரியில்லாம போயிடுமோன்ற ஒரு பயத்துல இருந்தீங்கல்ல அதெல்லாம் எதுவும் இல்லைங்க திட்டமிடல் கரெக்டாக திட்டமிட்டு கரெக்டா நீங்க பிளான் பண்ணி இப்ப செஞ்சீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கும் பொழுது நிறைய சொத்துக்கள் சேரும் சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அந்த மாதிரியான அமைப்பு அதனால இப்ப தைரியமாக சில விஷயங்களை நீங்க இறங்கி செய்யலாம் பிளான் தெளிவா இருக்கணும் முயற்சி சரியா இருக்கணும் எல்லா விதத்திலும் கரெக்டான ஆலோசனை இருந்தால் அதை பற்றி யோசிங்க சரியான அமைப்பு ஏற்படும் அதே போல சனி பகவானும் ஒரு நல்ல மாற்றத்துல தாங்க இருக்கார் நல்ல அமைப்புல இருக்கார் கடின உழைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க ஆனா எந்த அளவிற்கு வேலை செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு பொருளாதார மாற்றம் ஏற்படும் ஃபர்ஸ்ட் அதுதான் வேலை செஞ்சுட்டு நீங்க வெறும் கையோட மாட்டீங்க ஒரு நல்ல அமௌண்ட்டோட தான் வரா மாதிரியான சூழ்நிலை இருக்கும் அதே போல உறவுகள் உங்களுடன் சா வந்து உறவாடக்கூடிய பாக்கியமும் இருக்குதுங்க ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு உறவுகள் வரக்கூடிய நேரமா இருக்கும் வந்து பேசுனா கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்க மனசுக்கு தோணும் அவங்க எல்லாம் வந்து பேசுவாங்க சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுதுங்க அதனால நிறைய வெற்றிக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாரு தொழில் நல்ல ஒரு அமைப்புக்கு ஏற்படுத்துற தொழில் மாற்றம் இருந்தாலே தொழில் முன்னேற்றம் ஏற்படுது அந்த மாற்றம்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு சாதாரண நிலையிலிருந்து அடுத்த நிலை கட்டத்திற்கு உங்களுக்கு தெளிவாக செல்லக்கூடிய அமைப்பை சனி பகவான் கொடுப்பதும் சிறப்பான ஒண்ணுதாங்க இன்னும் சிலருக்கு வந்து குழப்பமாவே இருக்கும் நம்ம நிலைமை இப்படியே இருக்குமோ நமக்கு மாறவே மாறாதா எந்த கிரகம் எப்படி பெயர்ச்சி ஆனாலும் நம் நிலைமை இப்படியே இருக்குன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் படிப்படியாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க அதனால பெரிய கஷ்டம்லாம் கிடையாது அதே போல கடன் வாங்கியவர்களுக்கு கடன் குறையக்கூடிய பாக்கியம் இருக்கு அதிகப்படியாக கடன் ஆயிடுச்சுங்க நானும் அதை வாங்குறேன் இதை வாங்குறேன்னு கடன் ஆயிட்டேன் தொழில் பண்றேன்னு கடன் ஆயிடுச்சு உடம்பு சரி இல்லாம இப்போ அதற்காக மருத்துவ செலவுக்காக கடன் ஆயிடுச்சு என்ன பண்றதுங்க செஞ்சுதானுங்க ஆகணும்னு நீங்க வருத்தப்படுவீங்க அதெல்லாம் செய்தாலும் கடன் வாங்கி அந்த காலகட்டத்தை சரியாக நீங்க கடத்தி இருந்தாலும் இப்பொழுது அந்த கடன் எல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய அமைப்பு எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார மாற்றம் உங்களுக்கு பொருளாதாரத்துல இதனால் வரை இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கி சரியான அமைப்பிற்கு வரக்கூடிய காலத்தை சனி பகவான் கொடுப்பதனால பொருளாதார மாற்றம் சிறப்பா இருக்குதுங்க அப்ப கடன் குறையக்கூடிய பாக்கியம் இருக்கு கடனால நீங்க வந்து ஏதாவது அவமானப்பட்டு இருந்தாலும் வழிகளை சுமந்து அதெல்லாம் சரியாக கூடிய காலம் ஏன்னா கடன் கொடுக்கும் பொழுது அவங்க சிரிச்சுக்கிட்டே கொடுத்துருப்பாங்க நாமளும் வேற வழி இல்ல கஷ்டத்துக்குன்னு வாங்கியிருப்பீங்க ஆனா திருப்பி நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் லேட்டா அந்த வட்டியை கொடுத்தாலும் சரி கொஞ்சம் ஏதாவது அமௌண்ட கொடுத்தாலும் சரி அதுக்குள்ள நம்மளை படாத பாடுப்படுத்துவாங்க அசிங்கப்படுத்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் அதெல்லாம் கலந்தா வந்திருக்கீங்க வழிகளை சுமந்த தான் எல்லா விதத்திலும் சந்தோஷத்தையும் சுமக்க முடியும் பரவாயில்ல அந்த டைம் அவங்க டைம் பேசிட்டாங்கன்னு நினைச்சுக்கோங்க உங்களுக்கும் காலம் வருதுங்க நல்ல காலம் இருக்கிறதுனால மாற்றம் ஏற்படும் அடுத்தது பாத்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் புதிய வாய்ப்புகள் இல்லாமல் இல்லைங்க இப்ப ராகுவும் கேதுவும் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை கொடுக்கறாங்க நிறைய வாய்ப்பு தராங்க ஆனா அதை நீங்க தான் செலக்ட் பண்ணணும் எல்லாத்தையும் எல்லா வாய்ப்பும் எனக்கு சரியா அமையும்ன்ற எண்ணம் உங்களுக்கு வரக்கூடாது எது உங்களுக்கு சாதகமானதோ அதை நீங்க எடுத்து செய்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றம் நல்லா இருக்குதுங்க அதே போல குடும்பத்திலும் ஒரு அளவுக்கு உங்களுக்குள் அந்யோன்யம் ஏற்படும் பகை இருக்காது எதிர்ப்பு இருக்காது குடும்பத்துக்குள்ளேயே சின்ன சின்ன விஷயத்து கூட சண்டை போட்டுட்டு இருந்த உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் இருக்கும் நிறைவான அமைதியான ஒரு முன்னேற்றத்திற்கான காலங்கிறதுனால நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக ராகு பகவான் கொடுக்குறாருங்க கேது பகவான் உங்களுக்கு அந்யோன்யத்தை குடும்பத்துல வந்து அந்யோன்யா இருக்குது கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் இருக்கும் புரிதல் இருக்கும் எல்லா விதத்திலும் மாற்றத்தை தரக்கூடிய காலமாகத்தாங்க இருக்குது என்ன கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க தெளிவாக யோசிங்க எதை செய்தால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் சொல்லிட்டு முன்கூட்டியே யோசிச்சிங்கன்னா எல்லா விஷயத்தையும் கவனமாக செஞ்சீங்கன்னா அவ்வளவு உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் கிடையாதுங்க இந்த காலகட்டம் நல்ல அமைப்போடு தாங்க இருக்குது இப்ப பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க பார்க்கும் பொழுது கடகராசிக்கு படிப்பு நல்லா இருக்கு வேலை நல்லா இருக்கு அதே போல குடும்பத்தின் வளர்ச்சியும் நல்லா இருக்கு குடும்பத்துல ஒருத்தவங்க மட்டும் சம்பாதிச்ச குடும்பம்லாம் ஒரு வீட்டுல ஒரே ஒரு ஆள் சம்பாதிச்சு அந்த குடும்பத்தையே நடத்தக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருந்திருக்கும் அப்படிப்பட்டவங்களுக்கு குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலமா இருக்கும் ஒன்னும் குழந்தைங்க வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம் இல்ல வேற்று வழியில மாற்று வழியில நீங்க ஏதாவது வேற எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ரெண்டு அமௌண்ட் மூணு அமௌண்ட் வந்து வீட்டுக்கு வருதுன்னா உங்களுக்கு மாறக்கூடிய சூழ்நிலை இப்ப இருக்குதுங்க போல வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு மனநிலையில கொஞ்சம் நீங்க சிந்தித்து தாங்க செயல்படணும் எழுத்தங்கவுத்தன் எந்த முடிவும் எடுக்காதீங்க மனசு சொல்லி எதுவுமே கேட்காதீங்க ஏன்னா உங்க ராசிநாதன் உங்களுக்கு சரியான அமைப்பு இல்லாதனால தேவையில்லாத மனக்கசப்பும் குழப்பமும் ஏற்படும் விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க அதனால கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க இந்த காலம் உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க இறைவன் அணுகிரகத்தால் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் தரக்கூடிய காலமாதாங்க இருக்குது